விழிப்புணர்வு வணக்கம். மகத்தான மாற்றங்கள் என்ற தலைப்பில் உங்களுடன் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் நேற்று குரு வழிபாடு பற்றி பார்த்தோம். இன்று மகத்தான மாற்றங்கள் 5. இதில் இலக்குகள் அப்படிங்கிறது இருந்தால் தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிற விஷயத்தை பார்க்கலாம். எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் பெற விரும்புகிறீர்களோ அதற்கு தெளிவான உங்களுக்கு ஒரு திட்டமிட்ட ஒரு விஷயம் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டிற்கு எது குறித்து வெற்றியடைய விரும்புகிறீர்களோ அது குறித்து நீங்கள் சதா சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான நேரங்கள் அது குறித்து சிந்திக்க முடிகிறதோ அதற்கான சிந்தனைகளில் உங்கள் மனதை ஈடுபடுத்திக் கொண்டே இருந்தீர்கள் என்றால் அதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்பும் அதற்கான நபர்களும் வந்து சேர்வார்கள். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தா நான் நேற்று நார்வே நாட்டை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தேன். காலையில பேசிக்கிட்டு இருந்தேன். மாலையில் பார்த்தீங்கன்னா நார்வேயிலிருந்து என்னை அழைத்து என் கூட பேசுகிற அளவுக்கு அங்கிருந்து அன்பிற்குரியவர்கள் பேசினாங்க. இது மாதிரியான சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். இதே போன்று நீங்களும் அழுத்தமாக எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமோ அது குறித்து சதா சிந்தியுங்கள். அது குறித்து நீங்கள் எப்பொழுது தனிமையில் இருக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் கவனமாக நீங்கள் யோசித்துக் கொண்டே இருங்கள். யோசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது உங்களுக்கான நபர்கள் வருவதை பார்க்க முடியும். உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதை பார்க்க முடியும். தொழில் ரீதியாக இருந்தால் அந்த தடைகள் நீங்குவதை பார்க்க முடியும். தொழிலை எப்படி சிறப்பாக நடத்துவது என்பதற்கான வாய்ப்புகள் தெரிவதை பார்க்க முடியும். இது அனைத்திற்கும் நாம் தொடர்ச்சியாக எந்த அளவிற்கு அந்த பொருள் குறித்து சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோமோ அதனுடைய நுட்பத்தின் அடிப்படையில் நம்மை நோக்கி நபர்கள் வருவதை பார்க்க முடியும். நாம் அந்த விஷயத்தை எப்பொழுதாவது சிந்தித்துவிட்டு நமக்கு அந்த பிரச்சனை முடியலைன்னு நினைச்சோம்னா அது முடியவே முடியாது. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு முடிய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த பிரச்சனையும் நீங்கள் வெற்றியடைய விரும்புகிறீர்களோ அது குறித்து சதா கவனியுங்கள். அது குறித்து சதா சிந்தியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வருவதை பார்க்க முடியும். இது அனைத்திற்கும் ஒரே விஷயத்தை எடுத்துக்கொண்டு சும்மா இருக்கிற நேரங்களெல்லாம் நீங்கள் அடிக்கடி யோசிச்சுட்டே வரணும். பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே வந்தீங்கன்னா சரியான நபர்கள், சரியான சூழ்நிலை, சரியான இடம், உங்களுக்கு என்ன தேவையோ அது அனைத்தும் உங்களை நோக்கி வருவதை பார்க்க முடியும். இது ஒரு யூனிவர்ஸோட ஒரு லா மாதிரியாகவே இருக்கும். அந்த நீங்கள் பிரபஞ்சத்தை நேசிக்க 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக விரைவில் பலன்கள் வர ஆரம்பிக்கும். சிலர் கொஞ்சம் லேட்டாக வர ஆரம்பிக்கும். இப்போ எனக்கெல்லாம் எதை குறித்து சிந்திச்சனாலும் உடனே அதற்கான தீர்வுகள் வந்துகிட்டே இருக்கிறத பார்க்குறேன். இது மாதிரி நீங்களும் சிந்தித்து பழகுங்கள். சிந்தித்து பழக பழக எந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி தேவையோ அது குறித்து சதா சிந்தியுங்கள். சிந்திக்க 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 அதுக்கான வாய்ப்புகள் வர்றதை பார்க்க முடியும். அதை எப்படி சிறப்பாக நடத்துறதுங்கிறத பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான வெற்றிகளை அடைகிறதுக்கான நுட்பங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எதேச்சியாக ஒரு புக்கை படிப்பீங்க, அந்த புக்கில் அதுக்கான விஷயங்கள் இருக்கிறத பார்க்கணும். நீங்கள் சந்திக்கிற நபர் பேசுவீங்க, அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கான தீர்வு சொல்றதா இருக்கும். இல்லை அவங்க ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தேவைகள் இருந்தால் யார்கிட்ட இருந்தாவது ஒரு உதவிகள் வர்றதை பார்க்க முடியும்.
இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு விஷயம், அது குறித்து சதா சிந்தியுங்கள். சதா சிந்திக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகள் வர ஆரம்பிக்கும். நாம சிந்திக்கிறத விட்டு சதா கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். சதா கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் கவலைகள் மட்டுமே தான் வரும். தயவு செய்து கவலைப்படாதீர்கள். அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, தீர்வு என்ன, தீர்வு என்ன என்று சதா சிந்தியுங்கள். சதா சிந்திக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வுகள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் வர ஆரம்பிக்கும். நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அனைத்தும் நடப்பதை பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சம் கொடுப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தோட ஃப்ரீக்குவன்சியில நம்ம மனசை லயப்படுத்தி பழகினோம்னா நமக்கு எது வேணுமோ எல்லாத்தையும் தருவதற்கு இந்த பிரபஞ்சம் பரிபூர்ணமாக காத்து கொண்டிருக்கிறது. இந்த நுட்பத்தை உணர்ந்துட்டு நீங்க உங்களுடைய தேவையை குறித்து சதா சிந்தியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம். நாளை வேறொரு நிகழ்ச்சியில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.